Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு ஃப்ரைடே லன்ச் ரெடி பண்ணுறது தான் வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இப்போ வந்திருக்க நியூ சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் டிஃபன் வந்துட்டு இட்லி, sambhar எல்லாமே வந்துட்டு செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு வந்துட்டு நம்ம முன்னாடி பாஸ்தா வாங்கியிருந்தோம்ல, அதில் வந்துட்டு அந்த பெண்ணே பாஸ்தா அது வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். அப்புறம் ல லன்ச் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்துட்டு அமாவாசையும் கூட, அதனால் வந்துட்டு விரதத்துக்கும் சமைப்பேன். அதை தான் வந்துட்டு உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே வீடியோவாக எடுத்திருக்கேன். நான் எப்படி என்னென்ன மாதிரி சிம்பிளாக சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு சாம்பாருக்காக பருப்பு, வரமிளகாய் ரெண்டு, உப்பு கொஞ்சம், அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு சேர்த்துட்டு குக்கரில் டேரெக்டாகவே அடியில் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பாயாசத்துக்காகவும் புடலங்காய் கூட்டுக்காகவும் பாசிப்பருப்பு கொஞ்சோண்டு வந்துட்டு கடலைப்பருப்பும் சேர்த்து அதுவும் வந்துட்டு கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு உள்ளே வச்சுக்கிட்டேன். அப்புறம் அது மேலேயே வந்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்த காய்கறி ஒன்று ஒன்றா மேலே வந்து ஆவிலேயே வந்துட்டு வேக வச்சுக்கலாம், நல்லா வெந்துடும். ஃபஸ்ட்டு புடலங்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு இது அவரைக்காய், அப்புறம் அதுக்கு மேலே வந்துட்டு கேரட் வந்து வச்சுட்டு நம்ம ரெண்டு விசில் விட்டுட்டு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம வந்துட்டு அடிக்கடி வந்து எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு கடுகு, வெங்காயம், காஞ்ச மிளகாய் இதுங்க போட்டு தாளித்து மட்டும் விட்டுட்டு ஃபைனலாக வந்துட்டு தேங்காய் துருவிட்டு தேங்காய் துருவி போ துருவல் போட்டுட்டு இறக்கிக்கலாம். ஈஸியாக நம்மளுக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டு வேலை முடிஞ்சிடும். நம்ம ஒன்று ஒன்றுக்கும் வந்துட்டு தாளித்து விட்டுட்டு வேக விட்டுட்டு இருந்தோம்னா அந்த காய் வேகிறதுக்கே வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும்ல. அதனால் இந்த மாதிரி குக்கரில் வந்து வச்சு வேக வச்சு எடுத்துட்டோன்னா ஒன்லி நம்ம தாளித்து விட்டுட்டோன்னா டக்கு டக்குன்னு வந்துட்டு சீக்கிரமாகவே காய் வேக வேண்டியதில்லை. லைட்டாக கொஞ்சம் சுருள வதங்கின உடனே வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து டக்குன்னு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி வந்துட்டு அந்த ஐடியா பண்ணியிருந்தேன். அப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து valakka varuval தான் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு எண்ணெய், கடுகு, ஆனியன் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி போ வச்சுருந்தேன். அந்த சாப்பரில் தான் போட்டுட்டு எல்லாமே வந்துட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தோம். அது போட்டுட்டு அப்புறம் வந்துட்டு காலையில் பாஸ்தா செய்கிறப்ப சில்லி ஃப்ளேக்ஸ்க்கு அரைச்சது மீதம் இருந்துச்சு. சரி அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதுவும் போட்டுட்டு பூண்டு பல் ஒரு நாலஞ்சு பல் நல்லா இடித்து உள்ளே சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வாய்வுங்கிறதுனால அதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக தான். அப்புறம் வந்துட்டு வாழைக்காய் வந்து சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு தண்ணி ஊற்றி தண்ணி தெளிச்சுட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்துட்டு ஃபைனலாக அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சள்தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்குவேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இறக்கிக்கலாம். எப்படி நல்லா கொஞ்சம் தண் லூஸாக இருந்தால் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். ரொம்ப வறுவறுன்னு ட்ரையாக வறுத்தோன்னா கொஞ்சம் வந்துட்டு வாழைக்காய் வந்து இருக்க இருக்க ரொம்ப வந்துட்டு காஞ்சி போனது மாதிரி ஆயிரும். அதனால் அதை கொஞ்சம் பதத்தோடு வந்துட்டு நம்ம வதக்கி விட்டுட்டு இறக்கிக்கலாம்.
நான் ரொம்ப நாள் வந்துட்டு காய் எல்லாமே ஒன்று ஒன்றா தனித்தனியாக தாளித்து தான் வந்துட்டு செஞ்சிட்டே இருப்பேன். அது நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நிறையா டைம் எக்ஸ்ட்ரா ஆகும். ஆனால் இந்த மாதிரி குக்கரில் இந்த தடவை வச்சு பார்த்ததுக்கப்புறம் டைம் வந்து கொஞ்சம் நல்லா டக்குன்னு சேவ் ஆகுது. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி வந்துட்டு கரண்ட் பவர் கட் வேறு. வந்துட்டு சாயந்தரம் அஞ்சு மணியை போல் தான் வந்துட்டு கரண்ட் வந்துச்சு. காலையில் பத்து மணிக்கு போயிட்டு. அதனால் வந்துட்டு அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்துட்டு ஃபேன் எதுவுமே ஓடவும் இல்லை, லைட்டு வந்து போடவும் முடியல. அதனால் அந்த கேமரா வெளிச்சத்துலேயே தான் வந்துட்டு செல்ஃபோன் ஆன் பண்ணிவிட்டு அந்த வெளிச்சத்துலேயே தான் வந்துட்டு சமைச்சிக்கிட்டு இருந்தேன் வீடியோ எடுக்கிறப்பயுமே. அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம வந்துட்டு தேங்காய் கொஞ்சம் துருவல் சேர்த்துட்டு இறக்கிக்கலாம். அன்றைக்கி நம்ம கரண்ட் இல்லாததுனால ரொம்பவே கஷ்டமாகவும் இருந்துச்சு. கொஞ்சம் சமைச்சிட்டு எப்பயுமே வந்துட்டு இந்த காய்கள் வந்து வேகிற டயத்துக்கு எப்பயும் போல் நம்ம போயிட்டு கொஞ்சம் ஃபேன் காற்றுல உட்காந்துட்டு வந்துடுவோம். அன்றைக்கி எங்கேயுமே போகவே முடியலையா, பயங்கர வெக்கை. சரி வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ஒரு வழியாக சீக்கிரம் சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிறதுக்கு தான் அப்புறம் ரெடி பண்ணியிருந்தேன். அடுத்து வாழைக்காயை நம்ம வறுத்து எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஆனியன் வந்து நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதில் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வரமிளகா அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்துச்சுல்ல அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கேரட் அந்த இது வேக வச்சுருந்தோம்ல அவரைக்காய், அது ரெண்டுமே சேர்த்தே வந்துட்டு ஒரே இதாகவே வந்துட்டு செஞ்சுக்கிட்டேன். இப்போ வேக வச்சது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. கேரட் தனியாக பி அவரைக்காய் தனியாக செய்யலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு டக்குன்னு வந்து மைண்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. ரெண்டும் ஒரே இதாகவே பொரியல் மாதிரி பண்ணிடலாம், இதுக்கு அதுக்கும் தனித்தனியாக வச்சுட்டு டைமும் வேஸ்ட்டாகும். ரெண்டாவது வந்துட்டு ஒரே இதாக பொரியல் தானே பண்ண போகிறோம் ரெண்டுமே, அதனால் சேர்த்தே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு செஞ்சுருந்தேன். அந்த தண்ணியுமே வந்துட்டு நம்ம கீழே ஊற்றாம இதில் வந்து சேர்த்துட்டோன்னா நம்மளுக்கு சத்து கிடைக்கும். அதனால் ஒன்றாவே சேர்த்துட்டு சுருள சுருள வேக வச்சுட்டு தேங்காய் துருவல் போட்டுட்டு இறக்கிக்கலாம். நல்லா இருந்துச்சு. ஆனால் உண்மையிலேயே காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியல. கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த இரும்பு கடாயின்னு சொல்கிறதுனால டக்குனுமே வந்துட்டு நம்மளுக்கு தண்ணியெல்லாம் வற்றி சீக்கிரமாகவே வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் தேங்காய் துருவல் போட்டுட்டு அதுலேயுமே வந்துட்டு இன்னொரு பிளேட்டில் வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம் தட்டில். எல்லாமே வந்துட்டு ஒன்று ஒன்றா கொண்டு போயிட்டு டேபிளில் வச்சுட்டு வந்துட்டேன். நம்ம செய்ய செய்ய கொண்டு போய் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொண்டு போய் அங்கே ஹாலில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் அடுத்துட்டு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் புடலங்காய் வந்து கூட்டு செஞ்சுக்கலாம். பச்சை மிளகா வந்துட்டு இதுக்கு காரத்துக்கு தக்கன நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
ரெண்டாவது நான் வெங்காயம் வந்துட்டு முன்னாடி கொஞ்சம் பெருசு பெருசாகவே தான் நறுக்குவேன் நான் கையில் நறுக்கிறப்பயுமே. அப்புறம் அதில் வந்துட்டு பொண்ணு சொல்லுவாங்க, வெங்காயம் வந்துட்டு நம்ம எவ்வளோ பொடிசாக நறுக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்மா அப்படின்னு சொல்லி சொல்லும். அதனால் இப்போ கொஞ்சம் இந்த சாப்பர் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா அதில் போட்டுட்டு அடித்து இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. நம்ம கையில் நறுக்கிறத விட இன்னும் நல்லா பொடிசாக வந்துடுது, நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்துட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஜீரகத்தூள் வீட்டிலையே பொடி பண்ணி வச்சுருப்பேன், அது வந்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு வந்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா புடலங்காய் கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து ஒரு நம்ம வீட்டில் இருக்க அந்த சின்ன க ஸ்பூன் இருக்குல்ல, அதில் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அந்த மாதிரி வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வரமிளகாய் தூள் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்காகவும் இருக்கும், கலரும் வந்துட்டு நல்லாயிருக்கும். அதனால் சேர்த்துட்டு அதை வந்து அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த புடலங்காய் வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஏற்கனவே பாயாசத்துக்கு வந்து வேக வச்சுருந்தேன்ல ச பாசிப்பருப்பு, அதிலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு இதில் போட்டுட்டு பருப்பு கூட்டு வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். அந்த பருப்பு வந்து கொஞ்சம் எடுத்து இதில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது தண்ணி நம்மளுக்கு வற்றி வர அளவுக்கு கொஞ்சம் வேக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப ட்ரை ஆகாமல் ஓரளவு நம்மளுக்கு தேவையான பதத்துக்கு வந்துட்டு எடுத்துக்கலாம். ஃபைனலாக கொத்தமல்லி தூவிட்டு இந்த இந்த பதம் இருக்கிற அளவு போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறமும் லைட்டாக வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாகும், அதனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சாம்பாருக்கு வந்துட்டு தாளித்து விட்டுக்கலாம். அன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் த காய்ச்சிருந்த முருங்கைக்காய் நிறையாவே வந்துட்டு குட்டி குட்டியாக பாக்ஸில் அடுக்கி அறுத்து வச்சுருக்கேன், அதிலேருந்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கத்திரிக்காய், அவரைக்காய் எல்லாமே சேர்த்துட்டு sambhar வந்துட்டு செஞ்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டதுக்கப்புறம் அதில் வந்துட்டு நாலஞ்சு வெந்தயம் வந்து போட்டுக்கணும். ஏன்னா வெந்தயம் நம்ம போட்டோம்னா sambhar வந்து கொஞ்சம் நேரத்துக்கு வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எப்பயும் இருக்கிறத விட sambhar வந்து சீக்கிரம் கெட்டு போகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே கடாயில் வறுத்த வறுவல்லையே வந்துட்டு காய்கறி எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தான் நான் ஆனியன் சேர்த்தேன். உண்மையை சொல்லணுன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு கடுகு ரொம்ப வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் டக்குன்னு ஆனியன் போடுறதே மறந்துட்டு காய் எடுத்து போட்டுட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் கடுகு வெடித்து கருகிடுச்சுன்னா அது வந்துட்டு sambhar சுத்தமாகவே சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அதனால் எனக்கு அவசரத்தில் டக்குன்னு சொல்லிட்டு காயை போட்டுடலாம் அப்படின்ட்டு போட்டுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம் போட்டுட்டு கிளறினேன். ஒன்றும் வந்து டிஃப்ரெண்ட் தெரில. உண்மையிலேயே அன்றைக்கி sambhar வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு, சூப்பர் டேஸ்ட்டில் நல்லா இருந்துச்சு. வெங்காயம் வந்து பொடிசாகவும் நறுக்கியிருந்ததுனால அந்த காய் கூட மிக்ஸ் ஆகுறப்ப அடியில் போயிட்டு நல்லாவும் வதங்கி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் கலருக்காகவும் காரத்துக்காகவும் வரமிளகாத்தூள் வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். ரெண்டையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா கொதி வந்துட்டு காய் பாதி வெந்ததுக்கப்புறம் புளி கரைசல் வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நல்லா பச்சை வாசனை போயிட்டு கொதி வந்துட்டு காயும் நல்லா ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழை இல்லைன்னா வந்துட்டு கருவேப்பிலை இருந்துச்சுன்னா தூவிட்டு இறக்கிக்கலாம். அதுக்கப்புறம் sambhar ரெடி ஆனதுக்கப்புறம் பாயசமும் செய்ய வேண்டியது இருந்துச்சு. அப்புறம் உளுந்த மாவுமே வந்துட்டு அரைச்சி வச்சுருந்தேன். ஏன்னா பவர் கட்டுன்னு சொல்லிவிட்டு நம்மளுக்கு முந்தின நாளே மெசேஜ் வந்துடும்ல, அதனால் வந்துட்டு சீக்கிரமாகவே வந்து கரண்டு போகிறதுக்குள்ளேயுமே வந்து அரைச்சி வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். அதில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிவிட்டு உளுந்த வடை சுட்டுக்கலாம். அப்புறம் உளுந்த வடை சுட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு ரசமும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வச்சுருந்தேன். ரசம் வந்துட்டு நான் ஏற்கனவே லாங் வீடியோவில் வந்துட்டு ரசம் பருப்பு கடைஞ்சி எல்லாமே வந்து செஞ்சுருக்கேன் ஒரு வீடியோவில். அதனால வந்துட்டு இது வந்து ஃபுல் டீட்டெயிலாக காமிக்கலை. எப்பயும் போல் வந்துட்டு நம்ம புளி, தக்காளி, பூண்டு, ஜீரகம், மிளகு எல்லாமே போட்டுட்டு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வந்துட்டு கரைச்சிக்கலாம். கை வச்சு கரைச்சிட்டு அடுப்பில் ஏற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நுர கட்டுற வரைக்கும் வச்சுருக்கலாம். அப்புறம் வந்துட்டு தாளித்து கொட்டுறது ரசத்துக்காக தான் தாளிச்சிட்ருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் வந்துட்டு ரசத்தில் உப்பு இதை வந்து கொட்டிக்கலாம். கொட்டிட்டு ரசம் வந்து கொதிக்காமல் நல்லா நுர கட்டி வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாம். பெருங்காய பொடி வந்துட்டு நான் அதில் கரைக்கிறப்பயே வந்துட்டு புளி கரைசலில் விட்டுட்டேன். அதனால தான் வந்துட்டு தாளிக்கிறப்ப போடலை. அப்புறம் பாயாசம் செய்கிறதுக்கு வந்துட்டு நம்ம வெல்லம் வந்து கரைச்சிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு ஏலக்காய் தூள் நுணுக்கி வச்சுருந்தது போட்டிருந்தேன். போட்டுட்டு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இதை இறக்கி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே குக்கரில் வேக வச்சுருந்த பருப்பு இருந்துச்சுல, அதை வந்துட்டு எடுத்து வச்சுட்டு பருப்பை வந்துட்டு மறுபடியும் சூடு பண்ணிவிட்டு கொதிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகு வந்துட்டு அடியில் கல் மண் இதுக்கு மிக்ஸ் ஆகாமல் அப்படியே வடிகட்டினது மாதிரி வந்துட்டு ஊற்றிக்கலாம். நான் அன்றைக்கி வந்துட்டு எப்போயுமே கொஞ்சம் லூஸாக தான் செய்வேன். ரொம்ப வந்துட்டு தண்ணி ஆயிராமல் பார்த்து ஓரளவு குடிக்கிற பதத்துக்கு செய்வேன். அன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே தான் வந்து வெள்ளைப்பாகு வந்து விட்டுருந்தேன். அப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கிறது மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் நார்மலாக குடிக்கிற பதத்துக்கு நல்லா இருந்துச்சு.
சர்க்கரையுமே சாரி வெள்ளைப்பாகு இனிப்புமே வந்துட்டு கரெக்டாக சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அதிகமாகவும் இல்லை, பத்தாமையும் இல்லை, நல்லாவே அமைஞ்சிருந்துச்சு அன்றைக்கி. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த தேங்காய், அதுக்கப்புறம் முந்திரி நெய்யில் வந்து நல்லா வறுத்துட்டு அதையுமே வந்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கல் உப்பு வந்துட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்துட்டு கொதி வந்து ஓரளவு கொஞ்சம் திக் கண்டிஷன் வந்ததுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம வந்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். அப்புறம் வடைக்கு வந்துட்டு ரெடி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அந்த ஆனியன் நம்ம நறுக்கி வச்சுருந்தது இருந்துச்சுல, அதுவும் போட்டுட்டு உப்பு தேவையான அளவு, அப்புறம் அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா நம்ம முன்னாடியே அரைச்சி வச்சுருந்ததுனால கை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப நேரம் அடித்து இப்படி கிளறிக்கிட்டே இருந்தோன்னா நல்லா பபுள்ஸ் ஆகி கொஞ்சம் மாவு வந்து நல்லா இதாக நம்மளுக்கு வடை போடுறதுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்டா. அதனால் வந்துட்டு கையை வச்சு நல்லா நம்ம வந்து கிளறிக்கணும். கிளறிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கையில் லைட்டாக தண்ணி தொட்டுட்டு தொட்டுட்டு அது மாதிரி வடையை வந்து நம்ம வந்து லைட்டாக நடுவில் வந்து ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். முன்னாடி ஸ்டார்டிங்லாம் உளுந்த வடை வந்து செய்கிறதுக்கே பயமாக இருக்கும். பயங்கரமாக எண்ணெயை குடித்தது மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும். செய்கிறதுக்கே வந்துட்டு ஒரு மாதிரியாக செய்யவும் மாட்டேன், பயந்துட்டு நல்லாவும் வராது அப்படிங்கிறதுனால. இப்போல்லாம் கொஞ்சம் வந்துட்டு போட போட நம்ம அடிக்கடி செய்கிறப்ப வந்துட்டு நல்லா ட்ரைனிங் ஆயிடுச்சு. மாவு நல்லா உளுந்தை வந்து ஊற வச்சுட்டு அரைச்சதுக்கப்புறம் திருப்பி ஓவராக தண்ணி இருந்தாலுமே கூட அரிசி மாவு லைட்டாக நம்ம கலக்கிறப்ப வந்துட்டு நல்லா கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி கையை வச்சு நம்ம அடித்து ரவுண்டாக வந்து நம்ம கலக்கிக்கிட்டே இருக்கிறப்ப மாவுமே வந்துட்டு நல்லா ஏர் உள்ளே போயிட்டு நல்லா ஃப்ளஃபியாக வந்து வடை வரும், நல்லாயிருக்கும். மிளகெல்லாம் போட்டால் எடுத்து போட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அரைக்கிறப்பயே வந்துட்டு அதிலே சேர்த்துக்கிட்டேன். மிளகு ஒரு ரெண்டு மூணு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ரெண்டாவது பேஜும் போட்டுட்டு எடுத்துக்கலாம். அன்றைக்கி வந்துட்டு எல்லாமே நம்ம செஞ்சுருந்ததெல்லாம் சூப்பராக அமைஞ்சிருந்துச்சு. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.